மனத்தின் உள்ள அன்பால் நினைக்கக்கூடிய அன்பு அன்பாகிய குகைக்குள் இருப்பதனால் அவன் குகன்னு பேர். என்ன அழகான பேர். பேர் வந்து நாமளும் தான் வைக்கிறோமே, என்னென்னமோ பேரை வைக்கிறோம். குகன்னு பேர் வச்சா எப்படி இருக்கும்? நெஞ்ச குகைக்குள்ளே உட்கார்ந்திருப்பவன், அன்பு கூட்டுக்குள்ளே இருக்கிறவன். இதுதாங்க குமரன், முனி, குமரன், எத்தனை பேர், கந்தன். அனுபூதி எடுத்து படித்து பாருங்க. குமரன் குமரன் முருகன் என்று உருகும் த செயல் தந்து என்று அருளாய். அந்த பேரை சொன்னால் உருகுமா. முருகா அப்படின்னா உருகும், குமரா அப்படின்னா கதிர்வேலா அப்படின்னா உருகுது நெஞ்சுங்கிறார் அருணகிரிநாதர். நமக்கு தான் எல்லாத்தையும் சொல்லி சொல்லி பார்க்குற ஒன்றும் உருக மாட்டேங்குது இல்லைங்களா? ஏன்னா அன்பு இல்லாததுனால், வேற ஒன்றும் இல்லை. நமக்கும் அன்பு வயப்பட்டால் நம்ம நெஞ்சும் உருகும், நிச்சயமாக உருகும். அந்த அன்பு வயப்படுற வழி தெரியாமல் நிற்கிறோம், அதுக்கு தான் வழி சொல்கிறார் பாருங்க. எனவே சத்து எதிர் யாவையும் சூனியம், சரிங்களா? அசத்து சத்து எது? அசத்து அறியாது. சத்து அறியாது. சத்து எதை அறியாது? உலகத்தை அறியாது. இந்த அறியாது என்பதுக்கு எதை அறியாதுன்னு தெரிஞ்சுக்கணும். சத்தாகிய சிவம் பாசத்தை ஒருபோதும் அறியாது. பாசம் எது? ஆணவம், கன்மம், மாயை. ஆணவத்தையும் அது அறியாது, கன்மத்தையும் அறியாது, மாயை மாயைங்கிற ஒன்றையே அறியாது. அந்த மாயை ஒன்று தான் இரநூத்தி இருபத்தி நாலு புவனம், அது ஒன்று தான் முப்பத்தாறு தத்துவம். அதுக்குள்ளே தான் தங்கம், வெள்ளி, வைரம், மாணிக்கம், வைடூரியம், நவரத்தனம் எல்லாம் அதுக்குள்ளே தான் கிடக்குது. ஆனால் கேபிட்டலே தெரியாது, கேபிட்டலுக்குள்ளே உள்ளே கிடக்குது, என்ன தெரிய போகுது? ஏன்? அவன் மாயை கடந்தவன். மாயை அவனை மயக்கம் செய்யாது, மாயையில் அவன் மயங்க மாட்டான். அப்புறம் ஏன் வெள்ளி தங்கம் கிரீடம்லாம் சாமிக்கு வைக்கிறோம்? நம்ம திருப்திக்கு வச்சுக்கிறோம். எனக்கு ஆசையாக இருக்குது என் முருகன் அப்படி பார்க்கணுன்னு, அதுக்கு தானே ஒழிய அவருக்கு ஆசைக்காக நீங்கள் போய் வைக்கிறதெல்லாம் இல்லை. அது உங்கள் திருப்திக்காக, உங்கள் மன திருப்திக்கு, உங்கள் வேண்டுதலுக்கு நீங்கள் செய்யப்பெறும். அவருக்கு அந்த பொருள் ஒரு பயனையும் தராது. அதனால் அவர் எந்த இழப்பையும் சந்திப்பவர் அல்ல, மகிழ்ச்சி அடைபவரும் அல்ல. இதுதான் இறை இலக்கணம், மறந்துடக்கூடாது. இறைவனுக்கு இலக்கணம் முன்னையே அதான் படித்தோம். அவன் உலகப் பொருளை அனுபவிக்க மாட்டான் அப்படின்னு படித்தோம். அதே இங்கே சொல்றார். எனவே அசத்து அறியாது. அசத்து அறியாது என்னது அப்படின்னு கேட்டால், அசத்து இலது அறியாதுன்னார். இப்போ சத்து அறியாதுன்னார். உலகப் பொருளை சத்தாகிய சிவம் அறிந்து அனுபவிக்காது. அசத்து இலது அறியாது. அது என்ன? அசத்து என்பது பாசம், பாசம் அறிவில்லாதது, எனவே அறியாது. அப்படியே அந்த உரை பாருங்க.
பாசப்பொருள்கள் அறிவில்லாத சடப்பொருள்கள் ஆகையால் சிவத்தை அறிந்து அனுபவிப்பது இல்லை. இந்த ரெண்டையும் படிச்சிங்கன்னா ஒன்று தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. சிவம் பாசத்தை அறிந்து அனுபவிக்காது, பாசம் சிவத்தை அறிவதற்கான அறிவு இல்லை, எனவே சிவத்தை அறியாது. ரெண்டு பொருள் இருக்குது. ஆறாம் மூப்பால் படித்தது ரெண்டு பொருள். ஒன்று பதி, இன்னொன்று பாசம். இது அதை அறியாது. ஏன்? அறிய வேண்டிய தேவையில்லை, எனவே அறியாது. சரி, இது அறிவே இல்லாது, எனவே அறியாது. இந்த ரெண்டும் எதுக்காக? இதுக்கு அதனால் பயன் இல்லை, அதற்கு இதனால் பயன் இல்லை. ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று பயன் இல்லாத பொருள் எதுக்கு? இந்த கேள்வி புரியுதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இறைவனுக்கு உலகம் பயன்படாது. உலகத்துக்கு இறைவன் இருந்தா என்ன, இல்லைன்னா ஏன்? உலகம் என்பது அறிவில்லாத பொருள். எனவே அறிவில்லாத உலகப் பொருளாகிய அவற்றுக்கு தனக்கு ஒரு முதல்வன் இருக்கிறான், முதல்வன் இருக்கிறான் என்று அது எந்த காலத்தும் அறிய போவதில்லை. நீங்கள் அதான் நினைவு வச்சுக்கணும். அப்போ பாசப்பொருள் மூன்றும் அறிவில்லாதது. ப ஆணவம், கன்மம், மாயை மூணும் பாசம்தான். எனவே பாசப்பொருள் அறிவில்லாதது எந்த காலத்தும் முதல்வனை அறியாது. முதல்வனோ பேரறிவும் பேராற்றலும் பேர் இன்பமும் வரம்பில் இன்பமும் உடையவன். அவன் இந்த உலகத்தை அறியவோ அனுபவிக்க வேண்டிய தேவையோ இல்லாதவன். எனவே இந்த ரெண்டும் இருக்குது. இதனால் அதுக்கு பயன் இல்லை, அதனால் இதுக்கு பயன் இல்லைன்னா எதுக்கு சார் இந்த ரெண்டும்? அது ஒரு கேள்வி எழுதான்னு பாருங்க. ஒருவேளை எழுந்திருந்தால் இது அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை, இது எதுக்கு தான் பின்ன ஏன் இவ்வளோ நேரம் தொண்டைக்காயை கத்திட்டு கிடக்குறீங்க அப்படின்னா, இல்லைப்பா, அந்த ரெண்டு நமக்கு. அதுதான் மூணாவது வரி, இருதிறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா. அந்த இருதிறன் அறிவுளது இரண்டலா ஆன்மா, இந்த ஒரு தொடருக்கு மெய்கண்டாருக்கு ஒரு எப்படி விண்ணை முட்டும் அளவுக்கு ஒரு தி திருமேனி செஞ்சு வைக்கணும். சும்மாலாம் வைக்கக்கூடாது இல்லைங்களா? நூற்றி முப்பத்தி மூணு அடியில் வச்சாங்களா, அந்த மாதிரி இல்லை, இன்னும் தூக்கி மேலே வையா அப்படின்னு வைக்கணும். ஏன் இப்படி ஒரு த தத்துவ கருத்தை உலகத்தில் எந்த ஞானியும் சொல்லலை. நம்ம சமயம் சொல்லியிருக்குது, நம்ம மெய்கண்டா சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு வரியில் அவ்வளவு ஆழமான பொருள் இருக்குதுங்க. இருதிறன் அறிவுளது. அது என்ன ஏன் இருதிறன் அறிவுளது? ஆசிரியர் கொடுத்துருக்கிறார், அதை படிங்க, அப்போ தான் தெரியும். பாருங்க, இருதிறன் அறிவுளது சத்து அசத்து ஆகிய இரண்டையும் அறியும் அறிவுடையது.
சத்து அசத்தை அறியாது, அசத்து சத்தை அறியாது. இப்போ மூணாவதாக ஒரு பொருள் இருக்குது, அது யாரு? அது அதுதான் நாம. யாரு? நான் அல்லது நீ அப்படின்னு வச்சுட்டா சரி, அது நாம். அது யார்? நாம் என்ன பண்ணுவோம்? இரண்டையும் அறிவோம். நமக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு. எதை அறியலாம்? இறைவனையும் அறியலாம், தங்கம் வெள்ளியும் அறியலாம். நமக்கு தங்கத்துக்கு இறைவனை அறியாக்கு வாய்ப்பு இல்லை, இறைவனும் தங்கத்தை அறிய வேண்டிய தேவையில்லாதவன். இப்போ நமக்கு தான் ரெண்டும் தெரியுது. அப்போ நாம் தான் இரண்டும் அறிபவர்கள். இரண்டையும் அறிபவன் சொல்வதுக்கு மெய்கண்டாருக்கு செல்ல வேண்டியதில்லை. இப்போ தான் சொன்னீங்க அவருக்கு வைக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் அந்த சொல்லு இருக்கிற நுட்பத்தை அறிஞ்சிங்கன்னா தான் வைக்கணும்னு தோணும். இரண்டையும் அறிவதில்லை, இரண்டாலும் அறிவது. இரண்டையும் அறிவோம், இரண்டாலும் அறிவோம். அப்படி அறியும் போது அது அதுவாயிருந்து அறிவோம். புரியலிங்க ஐயா அப்படின்னா இப்போ உதாரண பாசம் வச்சுக்கோங்களேன். பாசத்தோடு கூடி, எது பாசம்? கண்ணு காது மூக்கு வாய், இது பாசம். இந்த பாசக்கருவியோடு கூடி உலகத்தை அறிகிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, இப்படி எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போ பாசத்தோடு கூடி பாசத்தை அறிகிறோம். அதே மாதிரி அவன் அருளோடு கூடி அவனை அறிகிறோமா? அப்போ பாசத்தோடு கூடி பாசத்தை அறிகிறோம், அவனோடு கூடி அவனை அறிகிறோம். அடுத்தது பாசத்தை பாசம் கொண்டு அறிகிறோம். எது? மெய்வாய்க்கண் மூக்கு செவி என்பன பாசக்கருவி. இந்த பாசக்கருவி கொண்டு எதை அறிந்தோம்? பாசமாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்றாகிய உலகத்தை அறிந்தோம். எனவே பாசத்தை கொண்டு பாசத்தை அறிந்தோம். அது மாதிரி பதிஞானம் கொண்டு பதியை அறிந்தோம். பதியை எப்படி அறிஞ்சோம்னா பதிஞானம் கொண்டு அறிந்தோம். எனவே பதியினால் அறிந்தோம். பதியை அறிந்தோம் என்பது மட்டுமல்ல, பதியினால் அறிந்தோம். சரி, அப்படி அறியும் போது எப்படி அறிந்தோம்? இந்த உடம்போடு கூடி உடம்பே நான் என்று அறிஞ்சேன். எனவே பாசத்துக்கோடு கூடி பாசமே நான் அறிஞ்சேன். அது மாதிரி பதியோடு கூடும்போது பதியே நான் என்று அறிகிறேன். எனவே இரண்டையும் அறியும், இரண்டாலும் அறியும். இரண்டையும் அறிகிற பொழுது அது அதுவாவே என்று அறியும். எத்தனை கோடி கொடுக்கறது மெய்கண்டா இருக்குன்னு தெரியல. சைவ சித்தாந்தம் படித்தவங்களாம் கோடி கோடியே கொடுத்துருந்தா இந்நேரம் மெய்கண்டாருக்கு தங்க கோயிலை கட்டியிருக்கலாம். அதான் நீங்கள் இப்போ தானே சார் சொன்னீங்க தங்கமெல்லாம் சாமிக்கு வேண்டியது இல்லைன்னு. அவருக்கு வேண்டியது இல்லைங்க. நாம் எப்படி கொண்டாடுறது அவரை? எப்படியாவது அவரை கொண்டாந்து உயர்ந்த தத்துவத்தை சொல்லியிருக்காரு, உயர்ந்த ஞானத்தை சொல்லியிருக்கிறார், தூக்கி வச்சு காட்ட வேண்டாமா? பாரியா எங்கள் எங்கள் மெய்கண்டாரை பாரியா, உலகத்தில் யாராவது அப்படி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு எப்படி காட்ட போகிறீங்க? உலகம் நீங்கள் பிரம்மாண்டத்தை காட்டில் திரும்பி பார்க்காது உலகம். அது மெய்கண்டாருக்கு வெண்ணெய்நல்லூர் சீவ ஒடுக்கம் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு எத்தனை பேர் போய் பார்த்துருக்காங்க?
சும்மா கொஞ்சம் எண்ணிக்கையில் தான் போய் வெ வெண்ணெய் நல்லூருக்கே போவோம், சா அந்த ஒடுக்கத்துக்கு போயிருக்க மாட்டோம். சைவ சித்தாந்தம் படித்தவங்களே பல பேர் இன்னும் போனதில்லை. போய் பார்க்கணும். வாழ்க்கையில் ஒரு முறையே இந்த உசுறு இந்த உடம்புட்டு பிரிவதற்குள்ள மெய்கண்டாருடைய ஒடுக்கம், அருணந்தி சிவத்தின் ஒடுக்கம், உமாபதி சிவத்தின் ஒடுக்கம், மறைஞான சம்பந்தர் ஒடுக்கம், இதெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இந்த நூலை படித்து போட்டு இன்னும் பார்க்கலன்னா எதுக்கு தான் இருப்பார்? நினச்சி பாருங்களேன். இங்கே இருந்துட்டு அதை போய் பார்க்காம எங்கே நீங்கள் லண்டன்ல இருந்தால் வந்து பார்க்க போகிறீங்க? பாஸ்போர்ட் எடுத்து விசா எடுத்துக்கிட்டு டாலரை வந்து ரூபாயை மாற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். புறப்பட்டா எப்போ வேணாலும் போகலாம். அப்படி இருக்கிற இடத்துல உட்காந்துட்டு இன்னும் போய் பார்க்கறதுக்கு என்ன நேரம் அல்ல, இன்னும் அப்புறம் போகலான்னு இருக்கேன்னா எப்போ தான் போகிறது? ஒரு முறையேனும் தரிசிக்கும். நீங்கள் நிறையா தர போகிறது உங்கள் விருப்பம், ஆனால் வாழ்க்கையில் ஒரு முறையே. அதே மாதிரி தான் ஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், மணிவாசகர் அவங்க பிறந்த தலம், அதாவது அவதரித்த தலம், அவங்க இறைவனோடு கலந்த தலம், இதெல்லாம் ஒரு முறையேன்னு தரிசிக்கணும். நீங்கள் அப்புறம் வருஷ வருஷம் போய் பார்க்குறது உங்கள் விருப்பம், பார்த்துடணும். அப்படி பார்த்தா தான் இந்த மனித சட்டை எடுத்ததுக்கான ஒரு பயன் கிடைக்கும். இல்லைன்னா வீணா போன பிறவியில் நம்ம பிறவியும் போயிடும். இங்கே இருந்துக்கிட்டு பக்கத்துலேருந்து பார்க்காம இருந்தால் என்ன தான் பண்ணுறது? சிந்திச்சு பாருங்கள். உங்கள் சிந்தனைக்கே விட்டுறேன். இப்போ பாருங்கள். அப்போ இப்போ இந்த சொன்னது பார்த்துட்டோம். இறுதிரன் அறிவுள்ளது, சத்து அசத்தா இரண்டையும் அறிவும் அறிவுடையது. இரண்டலா இரண்டு ஆன்மா, சத்தும் அசத்தும் அல்லாத சதசத்து ஆன்மா. ஏன் இரண்டலா ஆன்மா? சத்துமல்ல அசத்தும். ஏன் இது சதசத்து? எனவே இரண்டலா ஆன்மா. எனவே சூன்யம்னா விளங்கி தோன்றாத பால் பொருள் என்று அறிஞர் பொருள் கொடுத்துட்டார். அடுத்த பற்றி பாருங்க. சிவசத்தாகிய இறைவன் முன்னிலையில் அசத்தாகிய நிலையில்லாத பொருள்கள் அனைத்தும் பாழ் ஆதலால் சத்தாகிய சிவம் அசத்தாகிய பாசத்தை அறிதலை செய்யாது. பாசம் அறிவில்லாதது ஆதலால் நிலையான சிவத்தை அறிதலை செய்யாது. இவ்வாறு சத் சிவமும் அசத்தும் ஒன்றை ஒன்றை அறியாது என்பதனால் இவ்விரண்டையும் அறியும் அறிவுடைய பொருள் ஒன்று வேண்டும் என்பது உண்மையாகிறது. பதி பாசம் என்ற இரண்டு போக எஞ்சி எஞ்சியது பசுவாகிய உயிரே ஆகும். எனவே எஞ்சிய உயிர் எஞ்சிய முறையில் பாரிசேட அளவையில் சொன்னோம்ல ஒளிபு பாரிசேட அளவையில் நிலையுடைய பொருளாகிய சத்தையும் நிலையில்லாத பொருளாகிய அசத்தையும் அறியும் உரிமை. நான் பேசுகிறேன் ஹியூமன் ரைட்ஸ் பேசுகிறோமா இல்லையா? மனித உரிமை, இது மனித உரிமை, பெண்கள் உரிமை அப்படின்னு கொடி தூக்கிட்டு நிற்கிறோமே. அட கடவுளை அறிகிற உரிமை இந்த பிறப்புக்கு தாண்டா கிடைச்சிருக்குது, அதை ஏன்டா அறிய மாட்டேங்கிறேன்னு யாரு கேட்கறது?
ஹியூமன் ரைட்ஸ் பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த பிறவி கடவுளை அறிவதற்கான உரிமை. இப்போ நீங்கள் அதை இழந்துல உட்கார்ந்துருக்கிறோம். நாம் எதை இழந்திருக்கிறோம்? உரிமையை இழந்திருக்கிறோன்னு தெரியணுமே முதல்ல உங்களுக்கு. என்னைக்கு தெரிவது? அதுக்கெல்லாம் தவம் இருக்கணும். அப்போ தான் நம்ம உடமை இழந்தோம், உணர்வை இழந்தோம், உரிமையை இழக்கலாமா? ஏதோ கேட்ட பாட்டு மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம், எங்கேயாவது ஒரு பக்கம் கேட்டிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஏன் கம்யூனிசத்தை பேசுகிற முதல் இது சைவ சித்தாந்தம் தானுங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதான் சைவ சித்தாந்தம். எனக்கு தான் கிடைக்கணும், உனக்கு கிடைக்கக்கூடாதுல்ல சைவ சித்தாந்தம் இல்லை. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அதை யார் கருதுறா? சிவபெருமான் கருதுறார். டே உனக்கு உரிமை உடையதுரா, எது? சிவானந்தம் அனுபவி அப்படின்னு அவர் கொடுக்க தயாராக இருக்கார். நான் வாங்க தயாராக இல்லை. ஏன்? எனக்கு எனக்கு இந்த உலகமே போதும். எனக்கு தங்கம் வெள்ளி வைரம் பத்திரம் பா இதே பாத்திரம் இது போதும் எனக்கு. நமக்கு வேறெல்லாம் வேண்டாம் ஐயா அப்படிங்கிற. நம்ம சிவத்துக்கு பாத்திரமான ஒழிய பாத்திரத்தில் பத்திரம் வச்சுட்டு உட்கார்ந்துருந்தா என்னத்துக்கு ஆகும்? ஒன்றுத்துக்கு ஆக முடியாது. ஏன்? அந்த இன்பத்தை விட்டுட்டு விட்ட பாவி ஆகிடும். அதனால தான் பாவி அப்படின்னு பெரியவங்க பாடுறாங்க. அந்த இறைவனை அடைய முடியாதனால தான் செழுக்கமல திரளண்ணனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர் யான் பாவியேன். நான் பாவியா நின்னுட்டனே பெருமானே, என்னையும் கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டாமா நீ, என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டியே நீ. அவர் கூட்டிகிட்டு போயிருந்தான்னு வச்சுங்களேன், நமக்கு திருவாசகம் இல்லாமல் போயிருக்கும். எனவே நம்பொருட்டு மாணிக்க வாசகரை இருக்க வச்சார் இறைவன். மறந்துடாதீங்க. நமக்காக இருக்க வச்சார நாம தானே கொண்டாடணும். கொண்டாட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதெல்லாம் அறிவுக்கு எட்டுனா தோணும். அது எங்கே தோண மாட்டேங்குதே? ஏன்? நம்ம பாச சார்பு நம்மளை அறிவை அப்படி மறைச்சி வச்சிருக்கு. நம்மளுடைய அறிவுக்குள்ளே கொண்டாட வேண்டியது சிவம், கொண்டாடப்பட வேண்டியது அருளாளர்கள் என்பதை மறக்கச் செய்து நமக்கான பிறந்த நாள் விழா, கல்யாண நாள் விழா, அந்த விழா இந்த விழான்னு இதைத்தான் கொண்டாடிட்டு இருக்கிறோம். கொண்டாடப்பட வேண்டியது சிவம். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில், எங்கே கொண்டாடுறீங்களோ அங்கே தான் தெய்வம் இருக்கும். இதுதான் அடிப்படை. பாருங்க.